கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்திலையும் கர்த்தர் இந்த வீடியோவை செய்ய எனக்கு கிருபை கொடுத்திருக்கிறார். நான் இன்றைக்கும் பாஸ்டர் ஜோன் ஜெபராஜை பற்றி நான் பேச வருகிறேன். காரணம் என்னவென்று சொன்னால், நாங்கள் ஒரே கடவுளை வணங்குகிற, ஒரே பைபிளை பின்பற்ற தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். ஜோன் ஜெபராஜ் வேற யாரும் இல்லை, அவர் என்னுடைய சகோதரன். அதனால் இன்றைக்கு நாள் ஒரு காரியத்தை நான் சொல்ல வருகிறேன். நான் முதல்ல என்னுடைய வீடியோவில், யூடியூப் சேனலில் ஒரு வீடியோவை நான் போட்டேன். போட்ட நேரத்தில் அதில் மெசேஜ் எத்தனையோ வந்திருந்தது. ஆனால் ஒன்று கூட நல்லது வரவில்லை. எல்லாம் வந்து என்னை திட்டிருந்தீங்க, ஜோன் ஜெபராஜை திட்டிருக்கிறீங்க. அப்போ நீங்கள் இந்த பைபிளை வச்சுக்கிட்டும் இருக்கிறது வேலை இல்லை. ஏன்னா பைபிளை வாசிக்கிறவர்கள் கிறிஸ்துவனாக இருந்தால், ஊழியம் செய்கிறவனாக இருந்தால், அவன் உண்மைக்குமே ஒரு மனிதன் பிழை செய்தால் அவனுக்கு மன்னிப்பு கொடுக்கிற தன்மை இருக்க வேணும், அவருக்கு அன்பு காட்டுற தன்மை இருக்க வேணும். எங்க உங்களுடைய அன்பு, எங்க உங்களுடைய கர்த்தருக்குள் இருக்கிற கனிகள் எங்க காண்றதுக்கு கிடைக்கவில்லை. அதனால தான் நான் ரொம்ப வேதனையோடு கூட நான் இந்த வீடியோ உங்களுக்கு முன்னால வைக்கிறேன். எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் நீங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு சொன்னது ஒவ்வொரு காரியம் என்னவென்று சொன்னா, அப்ப அல்லாவிட்டால் இந்த யூடியூப் சேனலை பார்க்குற நேரம் எல்லா சின்ன சின்ன சேனல், எல்லா சேனல்லையும் John Jebaraj, John Jebaraj, John Jebaraj. காரணம் என்ன? ஜோன் ஜெபராஜை இல்லாமே ஆக்குறதுக்குன்னு திட்டம் போட்டு இருக்கிறீங்களா? இது சரியா? இது நியாயமா? அவரும் தேவனுடைய மனுஷன், அவர் என்னுடைய சகோதரன், அவரும் இயேசு கிறிஸ்துவை தான் பின்பற்றார், அவரும் இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்து மூலமாக கழுவப்பட்டவர், அவர் ரட்சிக்கப்பட்டவர், அவர் அபிஷேகம் செய்யப்பட்டு அபிஷேகத்தின் மூலமாக நடத்தப்படுகிறார் நான் விசுவாசிக்கிறேன். அதனால் மீண்டும் அவர் ஊழியம் செய்யத்தக்கதாக நான் கர்த்தரை இந்த நேரம் சோஸ்தரிக்கிறேன். ஜெபிக்கிறோம் நாங்கள் அவருக்காக. அதனால் ஜெபிங்க, சேர்ந்து ஜெபிக்கிறதுக்கு ஒன்று கூடுங்க, ஜெபிக்கிறதுக்கு உங்களோட யூடியூப் சேனலை பயன்படுத்துங்க, ஜெபிக்கிறதுக்காக மனுஷர்களை சொல்லுங்க. ஒரு மனிதன் விழுந்து போனா, ஒரு தேவ மனுஷன் உண்மைக்குமே விழுந்து போனால் அவனை போட்டு மிதிச்சு இல்லாமாக்குறதுக்கு பார்க்க வேணாம், அவனுக்காக ஜெபிங்க. என்னண்டா ஜோன் ஜெபராஜுக்கு மேல எவ்வளவோ பிழை செய்த நபர்கள் பைபிள்ல இருக்கிறார்கள், பழைய ஏற்பாட்டில் இருக்கிறார்கள், புதிய ஏற்பாட்டில் இருக்கிறார்கள். ஆனா இவர்களுக்கெல்லாம் கர்த்தர் இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? மன்னிப்பு கொடுத்தார். மன்னிப்பு கொடுத்து அவரை எடுத்து பயங்கரமாக பயன்படுத்தி வந்தார். அதே போல நான் விசுவாசிக்கிறேன், நீங்க சொல்ற குற்றச்சாட்டு உண்மையோ இல்லையோன்னு எனக்கு தெரியாது, அது எனக்கு வேலையும் இல்லை. ஏனென்றால் இந்த நேரம் கர்த்தர் இயேசு கிறிஸ்து ஜோன் ஜெபராஜோடு இருக்கிறார். ஏனென்று சொன்னால், ஒரு மனுஷன் வழி தவறி போய்விட்டால், ஒரு மனுஷன் ஏதாவது ஒரு பிழைய பாவத்தை செய்தால் அந்த இடத்துல கர்த்தருடைய கிருபை இருக்கும். அந்த இடத்துல இயேசு அவனை மீண்டும் எழுப்புறதுக்கு உதவி செய்யத்தக்கதா அவரோடு இருக்கிறார்னு நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா மனம் உருகிற தெய்வம் அவர் ஒருபோதும் யாரையும் கைவிடாத தெய்வமா இருக்கிறார். அதனால் இதுதான் உண்மை. அதனால நீங்க எவ்வளவு தான் யூடியூப்பை போட்டு அவரை பத்தி திட்டுனாலும், அவர் இல்லாமல் ஆக்கணும் ட்ரை பண்ணாலும் அது சரி வராது. மீண்டும் இயேசுவின் நாமத்தினால் ஜோன் ஜெபராஜ் எழும்புவார். நீங்க என்னென்னமோ சொல்லுறீங்க, யூடியூப்ல என்னென்னமோ சொல்றீங்க. ஆனா கொஞ்சம் நினைச்சு பாருங்க, அவர் கர்த்தர் சமூகத்துல போயிட்டு அவர் மனம் திரும்பி அவர் மன்னிப்பு கேட்டா கர்த்தர் அவருக்கு மன்னிப்பை கொடுப்பார் இல்லையாரா என்று கொஞ்சம் நினைச்சு பார்க்க வேண்டும். அவர் மன்னிப்பு கேட்ட அவர் மன்னிப்பு கொடுத்த பின்பு அவர் மீண்டும் வந்து அந்த ஊழியத்தை செய்கிற நேரம், இன்றைக்கு 2500 பேர் இருக்கிற நேரம், நாளைக்கு 25,000 பேரை கர்த்தர் அவருக்கு கொடுத்து அவரை உயர்த்துவார். அந்த நேரம் நீங்க வெக்கப்பட்டு போக வரும். அதனால் தயவு செஞ்சு நான் சொல்லுகிறேன், ஒரு கிறிஸ்துவனாக, ஒரு ஊழியக்காரனை விட்டுருங்க, ஒரு கிறிஸ்தவனாக பைபிளை வாசிக்கிற இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற ஒரு கிறிஸ்தவனாக நின்று அவருக்காக ஜெபம் பண்ணுங்க, அவருக்காக ஜெபிங்க. ஜெபித்து அவரை மீண்டும் இந்த ஊழியத்துல தேவனுடைய ராஜ்யத்துக்கு கர்த்தர் தேர்ந்தெடுத்த வல்லமையுள்ள ஒரு பாத்திரராக அவர் இருக்கிறார். முழு உலகத்துக்கும் பிரசித்தப்படுத்தின, முழு உலகத்துக்கும் ஆசீர்வாதமாக வைத்திருக்கிற ஒரு பாத்திரராக ஜோன் ஜெபராஜ் கர்த்தர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அதனால் அவருக்காக ஜெபிங்க, அவரை திட்ட வேணாம், இல்லாமே ஆக்கணும்னு நீங்க பிளான் போட வேணாம். அவருக்காக ஜெபிங்க. அந்த ஜெபத்து மூலமா கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார், அவரையும் ஆசீர்வதிப்பார். அதனால் என்னுடைய பேர் Nishal Raja, Pastor Nishal Raja from Sri Lanka. அதுதான் என்னுடைய, நான் இருக்கிற தேசம் ஸ்ரீலங்கா. என்னுடைய பேர் நிஷால் ராஜா, பாஸ்டர் நிஷால் ராஜா. நான் நினைக்கிறேன் கர்த்தர் இந்த பிரச்சனையில அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பார், கர்த்தர் இவருக்காக மன்னிப்பை கொடுப்பாருன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா நான் என்ன பார்த்தேன்னு சொன்னேன், நீங்க அவர் நல்லா இருக்க நேரமும் திட்டு கொண்டு வாரீங்க, ஏதாவது இப்ப பிழையை செஞ்சு போனான்னு சொல்ல அதையும் திட்டுறீங்க. அப்ப அந்த மனுஷன் ஊழியமே செய்யக்கூடாதா? அந்த மனுஷன் கடவுளுக்காக ஒன்றுமே செய்யக்கூடாது. அந்த மனுஷனுக்கு தாளந்து கொடுக்கப்பட்டிருக்குது, அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கு, அபிஷேகம் கொடுத்து ஆவியானவர் அவருக்குள்ள இருக்கிறார். அதை நிறுத்த முடியாது. நீங்க இன்றைக்கு நிறுத்தலாம், இன்னும் ஒரு 2-3 மாசத்துக்கு நிறுத்தலாம், நிறுத்த முடியாது. அபிஷேகம் செய்யப்பட்ட மனுஷன் மீண்டும் எழும்புவான். ஏன்னா 7 முறை நீதிமான் விழுந்தாலும் அவன் நீதிமானாகத்தான் எழும்புவான். அதனால் அவர் நீதிமானாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜோன் ஜெபராஜ் மீண்டும் நீதிமானாக அவர் இயேசுவின் நாமத்தினால் இந்த தேவ ராஜ்யத்தில் பலத்த ஒரு காரியத்தை செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இனி எனக்கு தெரியும், நீங்க திரும்ப எனக்கு ஏசி கமெண்ட் பண்ணீங்க, எனக்கு தெரியும், அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா ஜோன் ஜெபராஜ் கர்த்தர்கிட்ட மன்னிப்பு கேட்டா கர்த்தர் மன்னிப்பு கொடுப்பாரா இல்லையா, அதோடு நான் நிறுத்திக் கொள்கிறேன். Praise the Lord.